நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
சொல்லுங்க மேடம்.
தோசை.
ஓகே, மட்
இது என்னது? முந்திரி பருப்பு மட்டன்
மட்டன் சுக்கா நண்பர்களே.
மட்டன் சுக்கா நண்பர்களே,
மட்டன் மட்டன் இல்லை, மட்டன் மட்டன் சுக்கா சொல்லு.
மட்டன் சுக்கா.
பாருங்க நண்பர்களே, சுட சுட சூடான ஒரு மட்டன் சுக்கா நண்பர்களே.
ஐ முந்திரி பருப்பு.
முந்திரி பருப்பு சாப்பிடுங்க மது. நண்பர்களே, இவ இவ்வளோ நாளாக நான் சாப்பிட்டு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
அது எனக்கு
இன்றைக்கி முழுக்க முழுக்க ஒரு வாய் கூட வைக்க மாட்டேன் நண்பர்களே. என் மகளுக்காக காலையில் செஞ்ச சுக்கா தான் அது. அதனால் முழுசாகவே மதுக்கிட்டா இந்திரா சாமி சாப்பிட்றா.
இன்னும் முந்திரி பருப்பு எங்க?
அவ்வளோதான்டா இருக்கேன், அந்த சாப்பிட்றா.
நீ சாப்பிடுப்பா.
இந்த மனசு தாண்டா மதுவுக்கு டென்ஷன் பண்ணுதுடா. நீ சாப்பிடுந்தா அப்படி எனக்கு வேணாம். அப்போ பல்லு விளக்கல சொன்ன கேளு, நீ சாப்பிடு. சாப்பிடுத்தாங்க இந்திரா, கறி சாப்பிடுங்க, மெல்லுங்க. அம் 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 அம்னு மெல்லுங்க. அம் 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 மெல்லுங்க. ஏய், தண்ணி மூடு சர்மி, பாப்பாவுக்கு தண்ணி மூட்டை ஓடியா ஓடியா. நான் சாப்பிடவே மாட்டேன், ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டேன் போல. அங்கே என்னடா அது? ஏன்னா நான் சாப்பிட்ட மது அழுகும். இந்தா. ம்,
என்னமோ மெல்றாரு மது.
என்னது?
மது என்னமோ மெல்றாருப்ப.
இல்லை இல்லை,
பார்த்தேன் மந்த
எங்க? ஆ இல்லைடா,
இந்த இந்த
இல்லை எங்கே இருக்கு?
உடச்சிட்டேன்.
சாப்பிடு சாப்பிடுதான். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிக்குளம் மதுரை பதினாலு.
ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு வீரபாண்டி ரோடு. இணைந்து வழங்குவோர் ஆச்சி மெட்டல் பாத்திரக்கடை, வீரபாண்டி ரோடு, மதுரை பதினாலு. அதாவது லட்சுமி ஸ்டோரும் ஆச்சி மெட்டலுங்க ஒரு ஒற்றுமை இருக்குங்க. அது என்ன ஒற்றுமைனா, ஒரே இடம் ஒரே தளத்தில் இருக்குது. ஆமாம், அப்பா ஊட்டு, நீ வை, நீ தொடக்கூடாது, நான் தான் ஊட்டுவேன் உனக்கு, நான் தான் ஊட்டுவேன் உனக்கு, நீ தொடவே படாது. என்னது எப்படி? என் தங்க பிள்ளைக்கு, என் அருமை மகளுக்கு, என் தங்க மகளுக்கு, இந்த கடி அம்முக்குட்டியே, என் தங்க பிள்ளைய சாப்பிடுங்க.
ஆ
சரி, வேக வேகமாக பொச்சுக்கு பொச்சுக்கு சாப்பிடு. அதாவது இந்த ஆச்சி மெட்டலுக்கு லட்சுமி ஸ்டோருக்கு என்ன ஒரு ஒற்றுமைனா, ஒரே இடம் ஒரே தளத்தில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் வந்து லட்சுமி ஸ்டோரும், தேர்டு ஃப்ளோரில் வந்து ஆச்சி மெட்டல் இருக்குது. நம்மள நம்ம கடைக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ஒரு கல்யாணம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நேராக நம்ம ஆச்சி பில்டிங் வந்துடலாம். ஓகே, ஆச்சி பில்டிங் பில்டர்ஸ் பில்டிங் வந்துடலாம். வந்துட்டு முதல் தளத்தில் ரத்னமாச்சி அடகு பேங்கர்ஸ் இருக்குது, அடகு கடை இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து குமரண்ணை கடை, பலசர கடை இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் வந்து ரத்னம் வந்து நம்ம லட்சுமி ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் சவுளி கடை இருக்குது. தேர்டு ஃப்ளோரில் வந்து ஆச்சி மெட்டல் இருக்குது. நீங்கள் ஒரு கல்யாணம்னு வச்சிங்கன்னா அந்த கடைக்கு வந்தீங்கன்னா மொத்தமாக அள்ளிட்டு போகலாம் போல. எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் நீங்கள் வாங்க, எல்லாத்துக்கும் எல்லா விலையிலும் கம்மியாக மதுரை விலையிலே நம்ம கடையில் கிடைக்கும். வாங்க. என்னது அது? ஆச்சி மெட்டலா? ம் நல்லா கறி வந்து போச்சு
ஆமா,
நண்பர்களே. என் மகளுக்காகவே அரை கிலோ வாங்கிட்டு வந்து சூப்பராக செஞ்சேன் நண்பர்களே. என்னடா வண்டி நகழுது?
சாப்பிட முடியல.
இந்த ஒரு வாயுலேவா? சரி, சர்மிகா அக்கா கொடுத்துருமா?
ஆ,
சர்மி அக்கா இருக்குல்ல என்ன? ஓகே நண்பர்களே, வேறு ஒன்றும் விசேஷம் இல்லை நண்பர்களே. ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். அதாவது நண்பர்களே, நான் யூடியூப் விட்டு வெளியே போகலான்னு கேட்டீங்க நண்பர்களே. யூடியூப் விட்டு வெளியே போகிற வீடியோ போடுறத நிப்பாட்ட போகிறேன். ஏன்னா வீடியோவே ஒன்றும் போக மாட்டுது. ரொம்ப மனசு உண்மையிலே வேதனையாக இருக்குது நண்பர்களே. நானும் நீ என்னென்ன கண்டு போகிறேன் என்னப்பா?
நாலு நாள்
நாளை நாலு வயது நாலு வயது தான் போயிருக்கா? சரி ரைட்டு. நீ ஒன்றும் பேச வேணாம், நீ சாப்பிட்டு நாங்கள் கண்டென்ட்டை நாங்கள் பார்த்துக்குறோம். நம்ம என்னதான் கண்டென்ட் அடித்தாலும் வீடியோ ஓட மாட்டோம், ரெண்டாயிரம் பேருக்கும் பார்க்க மாட்டாங்க. நானும் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே வர அழுதுட்டாங்க நாங்கிட்ட, ஐயா ஐயா அப்பா நம்ம வீடியோ போடும் போதே பக்கத்தில் நாலு வீட்டு நாலு குழந்தை இருக்கு நண்பர்களே. பாருங்க கத்துறாங்க, கையா புய்யா கையா புய்யாண்டு. டேய் தம்பிலா அமைதியாக இருக்கணும், இந்த வந்துட்டேனா மாமா இருக்கணும். டேய் இன்னைக்கு இந்த சந்தோஷம் சந்தோஷம் சவுண்டு சந்தோஷம் முருகேசா விகாசே, ஏண்டா விகாசே நான் வரேன்டா மாமா. டாய் விகாசே, அது என்னமோ தெரியல நண்பர்களே, விகாசே நீ கண்டா ஓடுறேன் நண்பனா. அங்கே வண்டி ஓடுதா பாரு பறியா. ஓ அதனாலே நம்மளை பார்த்து வீடியோ பண்ணக்கூடாதுக்கு தான் இவன் சவுண்டு கொடுத்து அழுகிறேன் நண்பர்களே. அந்த பற்றியில் சவுண்டு கேட்குதா? இந்த
ஆயிருக்கு ஆயிருக்கு ஆயிருக்கு.
விகாஸ் எங்கே வாடா, அந்த சேட்டை ஓர பண்ண ஆடுறா வந்து சொல்லிவிடி அப்புறம் அவன்கிட்ட. சரி என்ன பண்ணுறது, நம்ம வீடியோ ஓட மாட்டது மாதிரி என்ன பண்ணலாம்? நம்ம வீடியோ நம்ம யூடியூப் விட்டு வெளியே போயிடலாமாடா? ஆ அக்கா லூசு பையன் மகளை பற்றியா சரின்றவாரு. இல்லைப்பா நம்ம தொடர்ந்து பண்ணுவோம்ப்பா, நம்ம ஜெயிப்போம்ப்பான்னு சொல்கிறியா? தின்னு நல்லா தின்னு.
வா வாய் இந்தாம்பரி வாய் அப்படி சாப்பிடுவா.
சரி இப்போ நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ணுவோமா வேணாமா?
பண்ணுவான்.
பண்ணுவோமா? வீடியோ ஓட மாட்டது என்ன பண்ணுவோம்? நம்ம எந்திரிச்சு நம்ம எந்திரிச்சு ஓடுவோமா?
என்ன பண்ணுவான்?
இந்த ஒரு ரூபாய் வச்சுக்கோ.
ஆ இருக்கு.
நண்பர்களே ரொம்ப வேதனையாக இருக்குது நண்பர்களே. காலையிலேயே கடுமையான வேலை பார்த்துட்டு வந்தேன் நண்பர்களே. கா சத்தியமாக சொல்லி காலையில் கடுமையான வேலை. என்ன வேலைன்னு கேட்பீங்க, சொல்லட்டுமா வேணாமான்னு தெரில. சத்தியமாக இன்றைக்கி நான் போன வேலை பாத்ரூமு மூணு பாத்ரூமு க்ளீன் பண்ண நண்பர்களே, நம்ப மாட்டீங்க. ஒரு வீடு காலி பண்ணாங்க நம்ம நண்பர்கள், நம்ம கஸ்டமரு. பாத்ரூம் க்ளீன், ஒரு பாத்ரூமுக்கு வந்து க்ளீன் பண்ணால் ஒரு அமௌண்ட் சொன்னாங்க. மூணு பேர்த்த கூட்டி போனேன். ஆளுக்கு ஒரு பாத்ரூமில் விட்டேன். நான் பொருள்கள்லாம் வாங்கி கொடுத்தேன். அவங்க மூணு பாத்ரூமே சரியாக கழுவாமல் அவன் பாட்டுக்கு கட்டேன். பூரா புது பயலுக. அப்புறம் நான் போய் நின்று எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு இப்போ தான் நம்மளை வந்தேன்.
இவர் பழைய பயலுக.
ஏம்மா நீ தொடாதப்பா, டென்ஷன் பண்ணிக்கிட்ட ஊட்டிடுலாப்பா.
நீ பேசிக்கிட்டே இருந்தீங்க, அதே பாப்பா பொறுக்க முடியல.
இவருக்கே ஒழுங்கா கழுவ தெரியாதான். இவர் புது பயல்களை கூப்பிட்டு போனாராம்.
சரி, நம்ம பாத்ரூம் எப்படி இருக்கு?
பாப்பா போதும்ப்பா,
நீட்டாக இருக்கா?
புது பயலு.
சாப்பிட முடியப்பா.
நம்ம பாத்ரூம் நீயாப்பா க்ளீன் பண்ற டெய்லியும்?
அப்புறம் ஒரு ரூபாய் வச்சுக்கிறப்பா.
எப்பா?
இது ரெண்டாவது வாய். பல்லு விளக்குறேன்னு சொன்னா
அப்போ வாய கடந்தா இந்தா இந்தா. ஓகே நண்பர்களே, உனக்கு நீ போதும், அவ்வளோதான் நண்பர்களே.
போதும் பாப்பா.
எல்லாருக்கும்
இது மூணாவது வாய்.
இனிய காலை மதியம் உனக்கு என்ன ரெண்டு கட்ட நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani, மாதி மீதா, சாரி மீதா, முத்துலட்சுமி. இன்னும் கொஞ்ச நாள் தான் நண்பர்களே, சத்தியமாக தெரியும். கொஞ்ச நாளில் வீடியோ விட்டு நான் வெளியே போயிருவேன் நண்பர்களே. கடவுளுக்குமே சொல்கிறேன், என்னால் வீடியோ போட்டு ஜெயிக்க முடியல. ஒரு வருஷம் ஆச்சு வீடியோ போட்டு, ஒரு
பா வேணாப்பா, நம்ம போக வேணாப்பா.
ஒரு வீடியோ கூட நூறுக்கே போகல. அதனால் நான் வேஸ்ட்டுன்னு நானே தெரிஞ்சு யூடியூப்பில் நம்ம நெடுநாள் பயணம் பண்ண முடியாது நம்மள. நான் எங்கேயாவது வாட்ச் பண்ண போக போகிறேன். எங்கேயாவது நிறையா கம்பெனி வந்திருக்கு, வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாவது ஒரு கம்பெனியில் போய் வாட்ச் பண்ண சேர போகிறேன். அதுதான் என்னால் முடிஞ்சது. வாட்ச் பண்ண சேர்ந்துட்டு நான் ஆக்டிவ் வந்து அங்கே ஆக்டிவ் போயிட்டு என் வாழ்க்கையை ஓட்ட போகிறேன். எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. தொடர்ந்து வீடியோ இனிமேல் வராது, வர்றதுக்கான சான்ஸ்லாம் கம்மி தான். ஏன்னா என்னால் அதில் பயணிக்க முடியல. என்ன வியூஸ் போகாமல் நம்ம வீடியோ பண்ணால் வேஸ்ட்டாக போச்சு, நிறையா வேஸ்ட்டாக போச்சு. நூறு ஒன் கேக்கு மேலே போக மாட்டேன், ரெண்டு கேக்கு மேலே. யானும் என்னென்னவோ பார்த்தேன். எங்கள் அம்மாவை கூட்டியாந்து இழுத்தாந்து உள்ளே விட்டு பார்த்தேன். என் பொண்டாட்டி இல்லை, நான் எல்லாம் ஒன்றும் இல்லை, மற்ற ஊரில் ஓடுது இல்லை. மற்றவங்கள சொல்லி குத்தம் இல்லை. நமக்கு கண்டென்ட் சரியில்லை, எனக்கு செல்லு சரியில்லை. எனக்கு செல்லு வந்து சாதாரண செல்லு தான். ஒருவேளை அதனாலேயே வீடியோ ஓட மாட்டேதான்னு தெரில நம்மள.
பேசிக்கிட்டே எடுத்து சாப்பிடுறியா? ஐயோ.
ஓ என்ன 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 என்ன
ஆ மூணாவது வாய், நாலாவது வாய். இப்ப நாலாவது வாய் சாப்பிட்டாங்க நண்பர்களே, பல்லு விளக்காம.
இதை கண்டுபிடிச்ச மதுமிதாவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அமேசன் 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 அமேசன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஓகே நண்பர்களே, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு
வண்டி
ஓட்டுங்க. போடுறா.
அம்மா சு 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 சு.
சு சு.